நன்றி சொன்ன வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்கள். ஆனால் வெற்றி பெற்ற வேட்பாளர் உங்களை சந்திக்க கூட வரவில்லை. அவ்வளவுதான். இப்பொழுது சூரியனில் நின்று கொண்டு இருக்கின்றார்கள். இப்பொழுது வேட்பாளராக இருக்கின்ற செந்தில்நாதன் அவர்களை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்று சொன்னால், இன்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நம்மை போன்ற ஒரு சாதாரண விவசாயி, ஒரு சாமானியர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கின்றார். அம்மா அவர்கள் உடல்நலம் இல்லாமல் கூட செந்தில் பாலாஜிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு அம்மா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் இந்த இயக்கத்தை, இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக துரோக கும்பலோடு சேர்ந்து இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று சென்றார். ஆனால் அங்கே எடுபடாது என்ற காரணத்தினால் இப்பொழுது திமுகவுக்கு சென்று சூரியன் செந்திலே நிற்கின்றார் என்று சொன்னால் இங்கு இருக்கின்ற தாய்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும், யார் உங்களோடு இருப்பவர்கள். பழமொழி சொல்லுவார்கள் கிராமத்தில், அரசன் அன்று கொள்வான் ஆண்டவன் நின்று கொள்வான் என்பதை போல இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு செந்தில் பாலாஜியும் இரட்டையிலே நின்றார், செந்தில் நாதனும் இரட்டையிலே நின்றார். ஆனால் செந்தில் பாலாஜி அம்மா அவர்கள் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தார்களோ அந்த திட்டமெல்லாம் சிறப்பாக சென்றடைகின்ற வகையில் அண்ணன் அவர்கள் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்மை போன்ற அருகாமை மாவட்டத்தை சேர்ந்தவர் ஒரு சாதாரண விவசாயியாக இருக்கின்ற காரணத்தால் தான் அனைத்து தரப்பு மக்களினுடைய கஷ்டங்களையும் அறிந்து பொங்கலுக்காக ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். அதை கூட தடுத்தது திமுக. அதையெல்லாம் மீறி கொடுத்ததுதான் அண்ணனுடைய அரசு. இன்றைய தினம் தேர்தல் கமிஷனில் மனுவை கொடுத்து திமுக அதை நிறுத்தி வைத்திருக்கின்றது. நிறுத்தி வைத்தது கூட இன்னொரு பத்து நாட்கள் தான். இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் அனைவருக்குமே அந்த இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் என்பதை இந்த நாட்டிலே சொல்லி ஒரு சாமான் இருக்கின்றார். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இன்று நாட்டிலே ஒரு சட்டம் ஒழுங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே திமுக ஆட்சியில் பதினெட்டு மணி அந்த ஆட்சி நல்லாட்சியாக மலர்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு வலுப்பெறுகின்ற வகையில் அருமை நண்பர் செந்தில்நாதன் அவர்களை இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து நீங்கள் பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டு மறந்து விடாதீர்கள் தாய்மார்களே. புரட்சித் தலைவர்.
தலைமை அந்த வாய்ப்பை மறுபடியும் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு உங்க எல்லாத்துட்டையும் ரெட்டலை சின்னத்துக்கு தான் ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். எப்பவுமே நான் ரெட்டலை சின்னத்துக்கு தான் உங்க ஓட்டு கேட்டு வருவேன். எதுக்கு இதை சொல்றேன்னா, இப்ப சொல்றாரு நான் அந்த வாக்குறுதி நிறைவு, நிறைய வாக்குறுதி பொய்யான வாக்குறுதிகளை தயாரிச்சுட்டு மனுஷன் காலையில தூங்கி எந்திரிச்சா என்ன பொய் சொல்லலாம், எப்படி மக்களை ஏமாத்தலாங்கிற மாதிரி பத்து மணிக்கு ஒரு பொய், ரெண்டு மணிக்கு ஒரு பொய், அஞ்சு மணிக்கு ஒரு பொய், அந்த மாதிரி தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளா கொடுத்துட்டு இருக்காரு. நாலரை ஆண்டு காலம் மந்திரியா இருந்த செந்தில் பாலாஜி இந்த கரூர் மாவட்டத்துக்கு, இந்த அரவக்குறிச்சி தொகுதிக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு விடையே இருக்காது, எதுவுமே செய்யல. தோத்துட்டு கூட உங்க எல்லாத்தையும் வந்து பார்த்து நன்றி சொல்லிட்டு போனேன். அவர் ஜெயிச்சுட்டு இது வரைக்கும் நன்றி சொல்றதுக்கு கூட வரல. மக்களை ஒரு நாள் கூட சந்திக்கல. மக்கள் யாருகிட்ட குறை சொல்லுவாங்க, மக்கள் யாருகிட்ட மனுவு கொடுப்பாங்க, அந்த மனுவுக்கு பதில யாருகிட்ட கேட்பாங்கன்னா இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் விடை இல்லை. இப்பேற்பட்ட வேட்பாளர் எதிர்கட்சி வேட்பாளர், இதுக்கு மேல எதுவுமே கொடுக்க முடியாது. உச்சபட்ச பதவி வரைக்கும் போயாச்சு. அம்மா இறந்த உடனே அம்மா யாரு தீய சக்தின்னு சொன்னாங்களோ அந்த தீய சக்தியிட்ட இப்போ அடக்கலம் ஆயிட்டார். தீய சக்தியிட்ட போய் ராஜ துரோகம் பண்ணியிருக்காரு அம்மாவுக்கே. நம்மளுக்கெல்லாம் பண்றது என்ன? அம்மா அம்மாவே ஏமாத்தி நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்காரு, நிறைய திருடி வச்சிருக்காரு. அம்மாவே ஏமாத்தி நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அவர் நம்புறது பணத்தை. மக்களை சந்திக்காத ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னா அது செந்தில் பாலாஜி தான்.
போன மூணு வருஷத்துல. ஆனா மூணு வருஷத்துல கட்சி மாறுறதுக்கு அவருக்கு நேரம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கட்சி, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு கட்சி, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு கட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முடிஞ்சாதான் தெரியும் அவர் எந்த கட்சியில் இருக்காருங்கிறதே. அவர் அப்படிப்பட்ட நிலைப்பாட்டை கொண்டவர் எதிர்கட்சி வேட்பாளர். பணத்தை கொடுத்தா போதும் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. அவர் நம்பி இருக்கிறது பணத்தை, நான் நம்பி இருக்கிறது உங்களை தான் நம்பி இருக்கேன். நான் மக்களை நம்பி இருக்கேன். உங்க வீட்டு பிள்ளையா நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்க வீட்டு பிள்ளையா, உங்கள ஒருத்தனா, உங்க சகோதரனா, நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து இந்த ஊருக்கு என்ன தேவைங்கிறது தெரிஞ்சு அறிஞ்சு அதை கண்டிப்பா செஞ்சு கொடுப்பங்கிற வாக்குறுதி இந்த நேரத்துல உங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு போறேன். புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம்.